Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல மணக்க மணக்க மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி ஒரு சூப்பரான முறையில் பீப் கிரேவி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறப்போ இந்த வியூவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன துண்டு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்ன துண்டு 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக ஜாதிபத்திரி, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு 5 வத்தலும் சேர்த்துக்க. இது வந்து காஷ்மீரி வத்தல் தான். கலர் வந்து நல்லாயிருக்கும். காரம் வந்து கம்மியாக இருக்கனால சேர்த்துருக்கிறேன். இது இல்லாட்டினா சாதா வத்தல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். நல்லா ஆறி வரட்டும். ஒரு குக்கர் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி வந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி வந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ரம்பலை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம ரம்பலை சேர்க்கணும் நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ ரம்பலையும் போட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். ஏற்கனவே வத்தல் மிளகெல்லாம் சேர்த்துருக்குறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. கறி வந்து சேர்த்துக்க நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் பீஃப் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் போனோடையுமே சேர்த்துக்கலாம். போன்லெஸ்ஸை சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயோட அந்த எண்ணெய் அந்த மசாலாவோடையே நல்லா பீஃப் வதக்கி எடுத்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு குக்கருக்கு விசில் போடாமல் மூடி வந்து வச்சுருவோம். 5 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே வந்து பீஃப் நல்லா வேகட்டும். இப்போது நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலா எல்லாமே நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்து வந்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம இந்த மாதிரி பீஃபில் வந்து தண்ணி ஊற்றாமல் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கும் போது பீஃப் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக உள்ள வரைக்கும் மசாலா பிடிச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா வந்து இது கூடவே வந்து சேர்த்துடலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது அவ்வளோ சூப்பர் வாசமாக இருக்கும். டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எப்போதும் ஒரே போல் மசாலா பொருட்களே சேர்க்காம அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. வதக்கும் போதே அவ்வளோ சூப்பராக டெம்டிங்காக வந்திருக்கும். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து கிரேவி மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சமாக வேகிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போதுமே செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு 6 விசில் போட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ 6 விசில் வந்துருச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா இடையில நல்லா பிரிஞ்சு இந்த தண்ணி வற்றி இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பர் டெம்டிங்காக வந்திருக்கு. இப்போ நம்ம சுட சுட வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ சூப்பரான பீஃப் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பொருட்களை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம மணக்க மணக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பீஃப் கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பீஃப் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.